எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்ல போகிறோம். இனப்படுகொலை சம்பந்தமாக முன்னாள் இராணுவ தளபதி சரேந்திர சில்வா சொன்ன கருத்தினையும் அதற்கு முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேந்திரன் சொன்ன கருத்தினையும் சுபீட்சம் வாசகர்களுக்காக இங்கு தருகிறோம். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இறுதிப் போர் உண்மையில் அது போரல்ல, புலிகளின் பிடியில சிக்கியிருந்த மக்களையும் இடங்களையும் மீட்கும் ஒரு மனிதாபிமான நடவடிக்கையாகும் என முன்னாள் இராணுவ தளபதி சரேந்திர சில்வா தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இலங்கை இராணுவம் புலிகளுடன் இறுதியாக நடத்திய சண்டை போர் அல்ல, அது மனிதாபிமான நடவடிக்கையாகும். அது மனிதாபிமான நடவடிக்கையாக இல்லாமல் இருந்தால் சரணடைந்த பன்னிராயிரம் புலிகளை படையினர் கொன்றிருப்பார்கள். காயமடைந்த புலிகளுக்கு கூட வைத்தியம் செய்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம். புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களை மீட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையே அது. புலிகள் தலதா மாளிகையை தாக்கினார்கள், காத்தான்குடி பள்ளிவாசலை தாக்கினார்கள், ஸ்ரீமாபோதியை தாக்கினார்கள், அரந்தலாவை பிக்குகளை கொலை செய்தார்கள். ஆனால் நமது மனிதாபிமான நடவடிக்கையின் போது எந்த ஒரு வணக்க ஸ்தலங்களையும் அழிக்கவில்லை அப்படி என்று சொல்லி முன்னாள் இராணுவ தளபதி சரேந்திர சில்வா சொல்லியிருக்கிறார். இது குறித்து ப அரியநேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இலங்கையில நடந்த இனப்படுகொலைக்கு மறுபெயர் மனிதாபிமானம். வடக்கு கிழக்கில இடம்பெற்றது போர் இல்லை, மனிதாபிமானமா? அப்படியா? அந்த மனிதாபிமானத்திற்கு ஏன் எறிகணைகளை பாவித்தீர்கள்? பொஸ்பரஸ் குண்டுகளை ஏன் பாவித்தீர்கள்? விமான குண்டுகளை ஏன் பாவித்தீர்கள்? வெள்ளை கொடியோடு சரணாகியவர்களை ஏன் கொன்று குவித்தீர்கள்? உணவுத் தடைகளை ஏன் போட்டு பட்டினி சாவை நடத்தினீர்கள்? உலகத்தில உள்ள இருபத்தி ஐந்து நாடுகளின் இராணுவ உதவிகளை ஏன் பெற்றீர்கள்? தமிழ் மக்களை சரணாகுங்கள் என்று கூறி ஏன் துப்பாக்கி வேட்டுக்களை நடாத்தினீர்கள்? அகதி முகாம்களில் இருந்த தமிழ் மக்களை ஏன் கைது செய்து கொன்றீர்கள்? பெண்களை ஏன் வன்புணர்வு செய்தீர்கள்? பாலச்சந்திரனுக்கு பிஸ்கட் கொடுத்து ஏன் கொலை செய்தீர்கள்? அது மனிதாபிமானமா? இனப்படுகொலைகள் செய்தமை மனிதாபிமானமா? முள்ளிவேலிக்குள் தமிழர்களை அடைத்தது மனிதாபிமானமா? இப்படியான அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் பொருளாதார தடைகளையும் வதைகளையும் செய்துவிட்டு அதை மனிதாபிமானம் என்று கூறுவதே வெட்கக்கேடானது அல்லவா? இனப்படுகொலை உங்கள் நாட்டு அகராதியில் மனிதாபிமானம் என நியாயப்படுத்துவது கேலித்தனமானது. கேட்பவன் கேனேன் என்றால் எருமை மாடும் ஏரோப்ளேன் ஓடும் என்பது போல இவருடைய கருத்து இருக்கிறது என்று சொல்லி ப அரியநேந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தினை சொல்லியிருக்கிறார்.